தயவு செய்து இலக்கியத்தை கற்றுக்கொண்டு வந்து பாட்டெழுதுங்கள். தமிழ் இலக்கியத்தை ஊன்றி படித்துவிட்டு வந்து பாட்டெழுதுங்கள். விஞ்ஞானத்தை பாட்டுக்குள்.
யாழ்ப்பாணத்திலிருந்து Rajeevan. இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வலம்புரி ஹோட்டல் தென்னிந்தியாவில் இருந்து திரை பிரபலங்கள், இயக்குநர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டு இந்த நிகழ்விலே.
ஈழத்தமிழ் படைப்பொன்றுக்கு அதனுடைய துவக்க விழாவுக்கு இந்த ஒரு பிரம்மாண்டம்.
அங்கதான் புலி வரக்கூடாதே அப்படின்னு. வாங்க, போய் போயிட்டு வந்தாங்க, இங்கதான் வரக்கூடாதே அப்படின்னு. என்னை நம்பி வாங்க.
ஆயிரம் வழிகளை தாங்கிய பூமி இது. ஒரு ஒரு மண்ணும் ஒரு ஒரு கதை சொல்லும். ஆனா இந்த மண்ணு தான் நம்ம வழிகளை சொல்லும்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்திலிருந்து Rajeevan. இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வலம்புரி ஹோட்டலில் இருந்து நான் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது. அதாவது என்னென்னு சொன்னால், ஈழத்து தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் அண்மை காலமாக ஒரு நலிவடைந்த நிலை தான் காணப்பட்டது. திரைப்படங்கள் இங்கிருந்து வெளிவருகிறது ஒரு குறைந்த வண்ணம் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் வந்து அப்படி இல்லை. இங்கிருந்து நிறைய திரைப்படங்கள், குறுந்திரைப்படங்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னால் முழுநீள திரைப்படங்களாக இருக்கட்டும், இங்கே யாழ்ப்பாணத்தில் ஈழத்தில் இருந்தே வெளி உலகுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது இந்த இடத்திலே ஒரு திரைப்படத்தினுடைய பெயர் அறிமுக விழா, அதாவது பெயரை வந்து இன்றைய தினம் அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். அந்த திரைப்படத்தினுடைய பெயர் கூட மில்லர். இப்போ வழமையாக வந்து இயக்குனர் இருப்பார், இயக்குனர் தான் தயாரிப்பாளராக இருப்பார். இந்த முறை அப்படி இல்லை, நிலைமை மாறி இருக்குது. இந்த திரைப்படத்துக்கு ஒரு தயாரிப்பாளர் இருக்கிறார், அவர் தான் பாஸ்கரன் கந்தையா. அப்போ இவ்வாறு இதற்கு பிறகு பலர் திரைப்படங்களை தயாரிப்பதற்கு முன்வருவார்கள் என்று நம்பப்படுகிறது. இங்கிருந்தும் நிறைய திரைப்படங்கள் இன்னும் வரும் என்றும் நம்பப்படுகிறது. அதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல காணொலியாக பார்க்க இருக்கிறோம். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பெயர் அறிமுகம் விழாவை ஒரு சாதாரண நிகழ்வாக அல்லாமல் மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக இந்த இடத்திலே மாற்றம் பெற்றிருக்கிறது. தென்னிந்தியாவில் இருந்து திரை பிரபலங்கள், இயக்குநர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டு இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதாவது காலையிலே விமான நிலையத்திலே வந்திருந்தார்கள். அந்த காணொலிகளை நீங்கள் பல இடங்களில் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது நிகழ்வு நடக்கின்ற மண்டபத்துக்குள்ளே நுழைய இருக்கின்றேன். அங்கிருந்தும் பல காட்சிகள் உங்களுக்காக வர இருக்கிறது. சாதாரண ஒரு நிகழ்வாக இல்லாமல் மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே இந்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. மிகவும் குறிப்பிடத்தக்க விடயம். அதே சமயத்தில் இந்த நிகழ்விலே கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருந்தது என்பதும் குறிக்கப்பட்ட ஒரு விடயம்.
தமிழுடைய தயாரிப்பிலே பிளாக் போர்ட் இன்டர்நேஷனல் பெருமையோடு நான்காவது திரைப்படமாக உருவாக்குகிற மில்லர் இந்த நாளிலே பூஜைகளோடு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படுகிறது. இந்த பெயருக்கும் இந்த மண்ணுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. தமிழர்கள் உலக பரப்பரப்பும் வாழ்ந்தாலும் கூட ஒவ்வொரு இடங்களிலும் தங்களை பலமாக ஆங்காங்கே நிறுவியிருக்கிறார்கள். மூன்று படைப்புகள் வெற்றிகரமாக வந்ததற்கு பிறகு தென்னிந்தியாவினுடைய 8 பிரபலங்களை அழைத்து வந்து அவர்கள் முன்னால் எங்கள் மண்ணின் கலை பாரம்பரியத்தையும் கலாச்சார பாரம்பரியத்தையும் காட்டுகிற உன்னதமான தருணம் இது.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆரம்பத்திலே கவிப்பேரரசர் வைரமுத்து அரங்கத்துக்கு அழைத்து வரப்படுகிறார்.
ஐபிசி தமிழுடைய இயக்குனர் இந்த மில்லருடைய தயாரிப்பாளர் திரு கந்தையா பாஸ்கரன் அவருடைய அழைப்பிலே கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் அழைத்து வரப்படுகிற உன்னதமான தருணம் இது. இரண்டாவது தடவை, முதல் தடவை முல்லைத்தீவுக்காக அவர் வருகிறார் வழக்கமான முதலமைச்சருடைய அழைப்பிலே இப்போது இந்த மண்ணினுடைய கலை பாரம்பரியத்தை கண்டுகளிக்கவும் எங்கள் கலைஞர்களை கொண்டாடுவதற்குமாக அவரை நாங்கள் அன்போடு இந்த இனிமையான தருணத்திலே வரவேற்றுக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்வுக்கு தொடர்ச்சியாக தென்னிந்திய பிரபலங்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். இயக்குனரும் நடிகருமாகிய சிங்கம்புலி மற்றும் நடிகர் ரஞ்சித் ஆகியோர் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். இயக்குனரும் நடிகருமாகிய எஸ்.ஜே. சூர்யா வருவதாக இருந்தது. இறுதி நேரத்தில் அவரால் வர முடியாமல் போனதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். புலம்பெயர் தேசங்களில் இருந்து ஈழத்துக்கு வந்து திரைப்படத்தை இயக்கி தயாரிப்பது வழமையான ஒரு விடயம். ஆனால் இப்பொழுது சற்று வித்தியாசமாக மாற்றம் பெற்றிருக்கிறது ஈழத்து தமிழ் திரைப்படைப்புகள் என்று சொல்லலாம். இங்கிருந்து முற்றுமுழுதாக முழுநீள திரைப்படமாக வர இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
ஈழத்து திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான தருணம் என்று சொல்லலாம். நிறைய இயக்குநர்கள், நிறைய படைப்பாளிகள் எமது நாட்டில் இருந்தும் கூட குறிக்கப்பட்ட துறைக்கு தயாரிப்பாளர்கள் இல்லாத ஒரு பற்றாக்குறை இருந்தது. அதுவும் இப்பொழுது நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது.
அத்தகைய ஒரு வரலாறுடையது இந்த பெயர். இந்த பெயரை கொண்டு இங்கு ஒரு திரைப்படம் அமைக்க இருக்கின்றது.
சாதாரண ஒரு திரைப்படத்தினுடைய பெயர் வெளியீடு என்று இல்லாமல் இங்கே இருக்கின்ற பல படைப்பாளிகளை அழைத்தது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்கின்றேன்.
மத தலைவர்கள், அதே சமயத்தில் இங்கே இருக்கின்ற பல்வேறு துறை தொழில் சார்ந்த தொழில் அதிபர்கள் இங்கே அழைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று இணைந்திருக்கின்ற இந்த திரைப்படத்தின் குழுவினர் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்று இந்த நாளிலே இந்த நாளிற்கு இன்னும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி தென்னிந்தியாவில் இருந்து வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் அன்போடு வரவழைத்து இந்த இடத்திலே கடவுளின் ஆசியை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி சென்னையிலிருந்து வந்திருக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் வரவேற்றுக் கொண்டு இங்கு ஒன்று திரண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன்.
இதற்கும் மேலாக தென்னிந்தியாவில் இருந்து பிரபலங்களை அழைத்து வந்து இவ்வாறு ஒரு நிகழ்வை நடத்தி இருப்பது என்பது மிகவும் மிகவும் ஒரு குறிக்கப்பட்ட விடயம். குறிப்பாக அதுவும் இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே இதுதான் ஒரு முதல் நிகழ்வென்று கருதலாம்.
விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கின்ற மாவீரர்களை நெஞ்சிருத்துக் கொண்டு
திரைப்படத்தினுடைய பெயர் மில்லர். மில்லர் என்ற பெயர் தமிழ் மக்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் எவ்வாறானது ஒரு பெயர் என்று நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை.
ஈழத்திலே நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற இன அழிப்பிலே இனப்படுகொலையிலே படுகொலை செய்யப்பட்ட எமது உறவுகளை மனதிலே ஏற்றிக் கொண்டு
அதே சமயத்தில் இந்த இடத்தில் இந்த மில்லர் என்ற பெயர் வைத்ததுக்குரிய காரணமும் இந்த இடத்தில் சொல்லப்படவில்லை. திரைப்படத்தினுடைய கதை அம்சம் கூட எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை.
இன்றைய இந்த நன்னாளிலே
ஆனால் ஒரு திரைப்படம் என்று வருகின்ற பொழுது கதை அம்சத்தை ஆரம்பத்தில் வெளியிடுவது நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு விடயமும் இல்லை.
IBC Tamil தயாரிப்பிலே பூவன் மீடியா
எதற்காக நான் இதை சொல்றேன் என்று சொன்னால், இப்ப மில்லர் என்று திரைப்படத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது.
இயக்கத்திலே வெளிவர இருக்கின்ற மில்லர் திரைப்படத்தினுடைய துவக்க விழாவுக்கு
ஆனால் முற்றுமுழுதாக இது ஒரு உதைப்பந்தாட்டத்தை சம்பந்தப்படுத்தின ஒரு திரைப்படமாக அமைய போகிறது. பெயருக்கு ஏற்றதை போல் இந்த திரைப்படம் இருக்க போகிறதா இல்லையா என்று சொல்லி திரைப்படம் வெளிவந்து அதை பார்த்த பிறகுதான் தெரியும்.
பூசை மற்றும் ஆசி வழங்கி இருக்கக்கூடிய சமய பெரியோர்களே, இன்றைய இந்த நிகழ்வுக்கு
ஈழத்திலிருந்து வெளிவந்த எந்த திரைப்படமாக இருந்தாலும் ஈழத்தில் நடந்த பல விடயங்களினுடைய பிரதிபலிப்பாகத்தான் கடந்த காலங்களில் அமைந்திருக்கிறது.
இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் திரையுலக சார்ந்த பெரியோர்களே,
அதேபோல் இந்த திரைப்படமும் பெயரிலேயே பல விடயங்களை சொல்கிறது.
IBC Tamil ஊடாக பல அற்புதமான பணிகளை எங்களுடைய தாயகத்துக்காக ஆற்றிக் கொண்டிருக்கின்ற திரு கந்தையா பாஸ்கரன் அவர்களே, இந்த திரைப்படத்தை இயக்க இருக்கின்ற எங்கள் ஈழத்துக்கு பெருமை சேர்க்கின்ற ராஜ் சிவராஜ் இயக்குனர் அவர்களே,
எனவே கதை எப்படி அமையப் போகிறது, திரைப்படம் எப்படி அமையப் போகிறது என்று சொல்லி பலருடைய எதிர்பார்ப்பை இந்த திரைப்படம் தூண்டி இருக்கிறது. அதே சமயத்தில் பெயர் கூட பலரை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது.
மதீசன் இசையமைப்பாளர் அவர்களே, ஏனைய கலைஞர்களே, இங்கே ஒன்று கூடியிருக்கின்ற சான்றோர்களே, பெரியோர்களே, கலைஞர்களே, திரை ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அரங்கத்திலே இருந்த அனைவரும் வியந்து பார்த்து ரசித்த ஒரு நடனம் இந்த நடனம். இதிலே ஒரு பாடல் ஒலிபரப்பப்பட்டு அதற்கு நடனம் இங்கே இருக்கின்ற கலைஞர்களால் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த பாடல் காட்சிகளை முற்றுமுழுதாக ஒளிபரப்ப முடியாத ஒரு நிலை. யூடியூப்பினுடைய சகல கட்டுப்பாடுகளுக்கும் இணங்கியே யூடியூப்பிலே நாங்கள் வீடியோக்களை பதிவேற்றம் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இதனால் இந்த பாடல்களை முற்றுமுழுதாக என்று நான் சொல்றது, இந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது என்னுடைய குரலும் இந்த இடத்தில் பெற வேணும். அப்படி பெறாத பட்சத்தில் யூடியூப்பால் பல பிரச்சனைகள் வருவது வழமை என்றதால சில சில இடங்களில் என்னுடைய குரல் இந்த இடத்திலேயே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் பாடலை முற்றுமுழுதாக ஒளிபரப்பாமல் இடையிடையே பாடல்களை துண்டித்திருக்கிறேன், வெட்டி இருக்கிறேன். உங்களுக்கு கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருக்கும். ஆனால் எனக்கு தெரியும் எங்கே எல்லாம் அது நடந்திருக்கிறது என்று சொல்லி.
இந்த ஒலிகளோடு சேர்த்து இந்த மண்ணில் தரமான கலை இருக்கிறது. உயர்ந்து பார்க்கிற அளவுக்கு எம் மண்ணில் கலைஞர்கள் கட்டுண்டு இருக்கிறார்கள் என்பதை மிக ஒரு முறை இந்த அவை நிரூபித்திருக்கிற இந்த வேளையில் வரவேற்புரை வழங்குவதற்காக IBC Tamil குழுமத்தினுடைய தலைவர், இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் திரு கந்தையா பாஸ்கரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எனக்கு இந்த நடனத்தை பார்த்ததுக்கு பிறகு சரியான டென்ஷனாக இருக்கு, கைகாலெல்லாம் பதறுது. என் இனத்தினுடைய விடிவுக்காக தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்தோரை மனதில் நிறுத்தி ஈழத்தமிழ் படைப்பொன்றுக்கு அதனுடைய துவக்க விழாவுக்கு இந்த ஒரு பிரம்மாண்டமான மக்கள் கூட்டத்தை பார்ப்பது இதுவே முதல் தடவை. எனது மண் பெருமை கொள்கிறது. எங்களுடைய சினிமாவை ஆரம்பிப்பதற்கான ஒரு நாளாக இன்றைய நாள் ஆரம்பித்திருக்கிறது. அந்த ஆரம்ப நாளிலே ஏராளமான மக்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி. அதைவிட இரட்டிப்பு மகிழ்ச்சி எங்களுடைய படைப்புகளையும் அங்கீகரிக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்துக்காக இந்தியாவிலே இருந்து ஏராளமான வேலை பழுதலுக்கு மத்தியிலும் எங்களுடைய ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே அவர்களுடைய பணிகள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தென்னிந்திய கலைத்துறை சார்ந்த அனைவருக்கும் முதலில் உங்கள் மக்களாகிய உங்கள் சார்பாக ஒரு மிக பெரிய கவனத்துக்கும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவி பேரரசு வைரமுத்து என்கின்ற ஒரு கவிஞர் வாழ்கின்ற காலத்திலே நாங்களும் வாழ்கின்றோம் என்பது ஒருவித பெருமை. அவருடன் நட்பு பாராட்டி, அவருடன் கைகோர்த்து, அவருடன் நன்மை தீமைகளை பேசி, ஒரு தந்தைக்கு தந்தையாக, ஒரு தனையனுக்கு தனையனாக, ஒரு நண்பனுக்கு இனிய நண்பனாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு நீண்ட காலமாக கிடைத்ததை இட்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதுக்கப்புறம் நிறைய நாள் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், சேம்பரில் பார்த்துருக்கோம், எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். கடைசியாக இன்னமும் நெருக்கமாக என்னை இணைத்தது நித்திலன் செஞ்ச ஒரு விஷயம்தான். மகாராஜால மாணவர் ஒன்றா நடிச்சோம். இங்கே வந்து சிலோன் வரைக்கும் போகலாம், வாங்க போயிட்டு வரலாம்னாரு. இதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் கூப்பிட்டாரு, அப்புறம் ஒரு தடவை கன்னடா கூப்பிட்டாரு, அடுத்து சுவிட்சர்லாந்து கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன், கூப்பிடுவாரு. இப்போ சிலோன் போயிட்டு வரலாம், என்ன விஷயம் அப்படின்னு, வாங்க புலி போயிட்டு வரலாம் அப்படின்னாரு. அங்கதான் புலி வரக்கூடாதே அப்படின்னு, வாங்க புலி போயிட்டு வரலாம், இங்கதான் வரக்கூடாதே அப்படின்னு, என்னை நம்பி வாங்க அப்படின்னாரு. நீங்க தான் எப்பயுமே வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவீங்க அப்படின்னு என் சகோதரன் சேர்ந்தாரு. இருந்தாலும் நம்ம வந்தாச்சு. அது வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ ஒரு வாரமாக நம்ம பாஸ்கரன் கந்தையா அவர்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு கரண் அப்படின்பாரு. இல்லை பாஸ்கரன் எங்கே இருக்காருங்க? இல்லை இல்லை பாஸ்கரன் தான் கரண், கரண் தான் சொல்லி பாஸ்கரன் அப்படி இப்படின்னு இருப்பாரு. அப்புறம் எங்கள் சின்ன தாத்தா பேர் கந்தையா, இந்த கோயிலாவத்துக்காரர் மதுரை மாவட்டத்தில் இருக்காரு. அவர் அந்த கந்தையான்னு சொன்னாலே எங்கள் தாத்தாக்கள் கூட கந்தையா தான், அவர்கிட்ட வந்து பேசி பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவரோட நல்ல எண்ணம், நல்ல மனசு, அந்த மனசுக்காக அவரை பாராட்டணும். அவர் பையன் இப்போ நடிக்கிறாரு, அதையும் நம்ம பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்து.
வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வீட்டில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. இந்த அரவணைப்பு, அந்த உறவு தான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நான் சிங்கப்பூரி சொன்ன மாதிரி இது வரைக்கும் நான் எந்த கலை நிகழ்ச்சிக்கோ சினிமாவில் இருந்தால் கூட நடன நிகழ்ச்சி, நட்சத்திர விருது, கடை திறப்பது, ஜுவல்லரி ஷாப் திறக்கிறது, எந்த நிகழ்ச்சிக்கு என் வாழ்க்கையில நான் பயணம் பண்ணதே கிடையாது. நான் முதல் முறையாக ஒரு கலை சம்பந்தமாக ஒரு திரைப்படம் பூஜைக்கு முதல் நாள் நான் முதல்.
இது எல்லாத்தையும் விட
பாடலாசிரியராக, கவிஞராக, நாவலாசிரியராக இன்று வடக்கிலே அதிகமான இடங்களில் மின்வெட்டு நாளிலே இங்கே மின்சாரம் போல வந்திருக்கிற வைரமுத்துவை நாங்கள் வரவேற்கிறோம். பல்லாயிரக்கணக்கான பாடல்கள், 40 ஆண்டுகளுக்கு மேலான திரைப்பயணம், பத்மஸ்ரீ, பத்மபூஷன், சாகித்ய அகாடமியுடைய விருதுகள் என்று சொல்லி தமிழே பெருமை கொள்கிற பல தளங்களை தனக்காய் மாற்றிக் கொடுத்த ஒப்பற்ற பேராளுமை கவிப்பேரரசு வைரமுத்துவை இந்த அவை இப்போது கொண்டாடி மகிழ்கிறது. இருவருக்கும் வாழ்த்துக்கள். இவர் தமிழால், தமிழ் உச்சரிப்பால் இந்த உலகமே உவகையுறும். அன்போடு நாங்கள் மேடை கலைக்கிறோம் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை தன்னுடைய உரைக்காக.
கவி பேரரசர் வைரமுத்துவினுடைய உரை மிக முக்கியமான ஒரு உரையாக இங்கு இருந்தவர்களால் பார்க்கப்பட்டது.
எங்களை எல்லாம் ஈழத் திருமண்ணுக்கு அழைத்து
அதே சமயத்தில் மிக முக்கியமான ஒரு உரையாக அந்த உரை அமைந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
அன்பும் மகிழ்ச்சியும் கொடுத்து
தமிழ் என்று சொன்னவுடன் யாழ்ப்பாணத்தில் தான் கைதட்டினார்கள், விசில் அடித்தார்கள் என்று சொல்லி வைரமுத்து இந்த மேடையிலே தெரிவித்திருந்தது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
ஈழத்து தமிழ் திரைப்படத்தை கலையாக்கம் செய்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் பாஸ்கரன் கந்தையா அவர்களே,
அதாவது எந்த இடத்திலெல்லாம் வைரமுத்து தமிழ் என்ற வார்த்தையை உச்சரித்தாரோ அந்த இடத்தில் எம்மவர்களால் விசில் அடிக்கப்பட்டிருந்தது, கைதட்டப்பட்டிருந்தது.
என் அருமை சகோதரர் வசந்தபவன் ரவி அவர்களே,
எனக்கே ஒரு வியப்பான ஒரு விடயமாக இருந்தது.
கல்வி.
நல்ல பேச்சாளர் மேடையில் பேசினார் 2 மணி நேரம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஏன்? எல்லா கலைகளையும் விட தமிழ் பெரியது என்று தமிழனுக்கு தெரியும். அந்த குயில் சத்தத்தை நான் வணங்குகிறேன். இதுதான் வேணும். தமிழ் என்று சொன்னவுடன் விசிலடிக்கிற கூட்டம் யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கிறது என்பது எனக்கு ஒரு பெரிய பெருமை. யாழ்ப்பாணத்தில் தமிழுக்கு கைதட்டாமல் எந்த மண்ணில் கைதட்டுவான்? நீங்கள் வாழ்க.
அதனால்தான் சொல்கிறேன், இசையமைப்பாளர்களே, தயவு செய்து வாத்தியங்களை கொஞ்சம் 40 விழுக்காடு வாத்தியத்தை வைத்துக் கொண்டு 60 விழுக்காடு தமிழுக்கு ஏற்றுங்கள். தமிழ் கேட்க வேண்டும் என்று தமிழன் துடிக்கிறான். ஒட்டுமொத்த தமிழனின் வீரமே கண்டெடுக்கப்படும், தமிழனின் தியாகம் கண்டெடுக்கப்படும். அதற்கு இந்த மண்ணே சாட்சி. வாழ்க தமிழர்கள், வெல்க ஈழம், வாழ்க கலை என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இத்தனை நேரமாய் இத்தனை பேரும் காத்திருந்ததே இந்த உரைக்குத்தான். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் உரையாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். நிகழ்வினுடைய நிறைவாக நன்றி உரைக்காக இசையமைப்பாளர் மதீசனை அன்போடு அழைக்கிறேன்.
சரி நண்பர்களே, இதுவரை மில்லர் திரைப்படத்தினுடைய ஆரம்ப விழாவைத்தான் நீங்கள் பார்த்திருந்தீர்கள். என்னுடைய சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். தொடர்ந்தும் யாழ்ப்பாணத்திலிருந்து உங்களுக்காக காணொலிகள் வரும். இப்போதைக்கு பாய்.